Theni ரியல்டார்ஸின் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நாம் போடி திருமலாபுரம் டு சாலக்காளியம்மன் கோயில் ரோட்டில் இருக்க DTCP approval பெற்ற லேண்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த இடத்துல மொத்தம் 6 ஃப்ளாட்ஸ் விலைக்கு வருது. 3 சென்ட்ல இருந்து 5 சென்ட் வரைக்கும் ஃப்ளாட்ஸ் இருக்குது. இந்த இடத்துல 23 அடி தார் சாலை வசதி, ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டி இருக்குது. போடி பழைய பஸ் ஸ்டாண்டில் இருந்து வெறும் 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இந்த இடம் இருக்குது. இந்த ஃப்ளாட்ஸ் நல்ல டெவலப்மெண்ட்டான ஏரியாவில் இருக்குது. இடத்துக்கு பக்கத்துலேயே ஸ்கூல், கோவில், ஹாஸ்பிட்டல்லாம் இருக்குது. property மேலே இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் உடனே வீடு கட்டி குடியேறணும்னு நினைக்கிறவங்களும் தாராளமாக இந்த இடத்த வாங்கலாம். இந்த இடத்துல ஒரு ஸ்கொயர் ஃபீட்டோட ரேட் 4000 சொல்கிறாங்க. இந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த அமௌண்ட்டை நாம் நேரில் பேசி கம்மி பண்ணிக்கலாம். இந்த property பற்றின டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கவோ அல்லது உங்களுக்கு தேவையான வேறு ப்ராப்பர்ட்டிஸ் வாங்கவோ விற்கவோ ஸ்க்ரீனில் ப்ளே ஆகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். Theni Realtors.